இரண்டாவது முறையாக உங்களையெல்லாம் பார்ப்பதற்கு தேவன் அடியனுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு முறை இந்த திருச்சபைக்கு வந்திருக்கிறேன். மீண்டுமாக கர்த்தர் அடியேனை கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். மறுபடியும் இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு அருமையான போதகர் ஐயா அவர்களுடைய கண்களில் அடியனுக்கு தயவை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர்கள் வள்ளியூரிலே ஊழியம் செய்திருந்த நாட்களிலே ஒரே ஒரு முறை அங்கு சென்றிருந்தேன். அவர்களும் இந்த இடத்திற்கு வந்த பின்பு என்னை அழைத்து ஆண்டவருடைய மகிமையான ஊழியத்தை செய்வதற்கு நல்ல வாய்ப்புகளை தந்திருக்கிறார். அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும், உடன் ஊழியர்கள் அத்தனை பேருக்கும், திருச்சபை மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினத்தில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்கிற தலைப்பின் கீழ் ஆபிரகாமை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, நம்மை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் அடியனுக்கு கிருபை பாராட்டினார். நேற்று அநேகர் வந்திருந்தார்கள், ஒரு சிலர் நீங்கள் வரவில்லை. நேற்று வந்தவர்கள் அந்த வார்த்தையை நன்றாக கவனித்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கும் அந்த வார்த்தையை தொடர்ந்து ஆவிக்குரிய அந்த வார்த்தை சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தையும், அடுத்த வார்த்தை சொல்லுகிறது ஆவியை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினார் தேவன். அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து இந்த நாளிலே மாலை நேரத்திலே தியானிக்க இருக்கிறோம். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், அந்த தலைப்பின் கீழே இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க காத்திருக்கிறோம். காலையிலே ஆராதனையிலே பங்கு பெறுகிற நீங்கள் கூடுமானவரை மாலை கூட்டத்திலும் பங்கு பெறுவதற்கு பிரயாசப்படுங்கள். வேத வசனம் கிடைக்கக்கூடாத நாட்கள் வருகிறது. வேத வசனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சகாயம் கிடைக்கிற காலத்தில், கிருபை மிகுந்திருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலங்கள் கொடிதாயிருக்கிறது. மிக சீக்கிரத்தில் வேத வசனங்கள் கிடைக்கக்கூடாத நாட்கள் வரும். வேதத்தை வைத்திருந்தாலே நம்மை உபத்திரவப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான காலங்களுக்குள்ளாக கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் வந்தாலும் வரலாம். அதற்கு முன்பதாக கர்த்தருடைய வருகை இருக்குமானால் நல்லது, நாம் எல்லாம் போயிடுவோம். ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சம் வரும். அப்போது நீங்கள் தேடினாலும் வேத வசனம் கிடைக்காது. அதனால இது சகாயம் கிடைக்கிற காலம், கிருபை மிகுந்திருக்கிற காலம். இந்த நாட்களிலே எவ்வளவுக்கு எவ்வளவு வேத வசனத்தை கேட்க முடியுமோ அவ்வளவு தூரம் வேத வசனத்தை கேட்பதற்கு நமக்கு அதிகமான ஆர்வம் வர வேண்டும். கேட்காத யாரும் வேத வசனத்தை இருதயத்திலே வைத்து கொள்ள முடியாது. இருதயத்திலே வைத்து கொண்டு வேத வசனத்தை காத்து கொள்ளாத ஒருவரும் வேத வசனத்தின்படி நடக்க முடியாது. கேட்க வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதே போல அந்த வசனத்தை காத்து கொள்ள வேண்டியதும் மிக மிக முக்கியம். அதுக்கப்புறமா அந்த வசனத்தின்படி நடக்கணும். கேட்கலன்னா காத்து கொள்ள முடியாது, காத்து கொள்ள முடியலன்னா அது வசனப்படி நடக்க முடியாது. அதனால முதலாவது கேட்போம், கேட்ட வார்த்தைகளை காத்து கொள்ளுவோம், அதன்படி நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். சத்தமே வரல. இவ்வளவுதான் சத்தமா? இவ்வளவுதானா? திருநெல்வேலி பாளையங்கோட்டை சத்தம் இவ்வளவுதானா?